நான் எப்படி சொல்றது, ஒரு பையனை LOVE பண்ணேன்.
LOVE பண்ணீங்க.
LOVE பண்ணேன். அந்த பையன் நாங்கள் ரொம்ப 5 வருஷம் LOVE பண்ணேன். ஆனா அந்த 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 எப்படி சொல்றது, அந்த 5 வருஷமும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவனால. LOVE இருக்கு, ஆனா அவங்க வீட்டுல ஏத்துக்கிற மாட்டேன்றாங்க.
அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன்.
இந்த மாதிரி திருநங்கையா இருக்கிறதால ஏத்துக்கிற மாட்டேன்றாங்க. இதே லேடிஸா இருந்தா ஏத்துக்கிடுவாங்களா?
உங்ககிட்ட பேசுறதும் கிடையாது.
பேசுறதும் கிடையாது. எப்பயாச்சும் அவங்களுக்கு எப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணா மட்டும் நம்மளுக்கு தேவை, மிச்ச நேரம் அவங்களுக்கு தேவை கிடையாது.
அக்கா சொல்லுங்க, இப்போ உங்க லைஃப்ல வந்து ரொம்ப நீங்க ஹாப்பியா இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எந்த மூமெண்ட் சொல்லுவீங்க?
நான் ஸ்கூல் படிச்சது தான் ரொம்ப ஹாப்பி. அதை விட இதுல தான் ரொம்ப திருநங்கையா மாறினதுல அதோட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இங்க எங்க சென்னையில ஒரு திருநங்கை இருக்காங்க, எங்க ஆயா தான் அவங்க. அவங்க பேர் சந்தியா ஆயா. ஆனா வீட்டுல இருந்ததோட இங்க தான் நான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறேன். அந்த மாதிரி ஸ்கூல் படிச்சதோட இங்க எங்க நிறைய திருநங்கை எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எங்க முக்கியமா எங்க ஃப்ரெண்டா இருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படிங்களா? ஹாப்பி மூமெண்ட் ஓகே. இப்போ சேட் மூமெண்ட் ஏதாச்சும் ஒன்று இருக்கா? இப்போ உங்க லைஃப்ல வந்து நான் இந்த விஷயத்தை ரொம்ப மிஸ் பண்றேன், ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றீங்க?
நான் வந்து இந்த மாதிரி பியூட்டி பார்லர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நடக்காம போயிடுச்சு. நான் படிக்கணும்னு நினைச்சேன், ஆனா படிப்பு வரல. அதால எப்படி சொல்றது, நான் எங்க அண்ணன்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு பியூட்டி பார்லர் வச்சு கொடுங்கன்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, சர்டிஃபிகேட் வாங்கணும், படிக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் போய் நிறைய பியூட்டி பார்லர் கேட்டு பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, படிச்சாதான் சர்டிஃபிகேட் வாங்க முடியும் அப்படிலாம் சொன்னாங்க. அதனால அந்த இதை வெறுத்துருச்சு, பியூட்டி பார்லர் வைக்க வேணாம் அப்படின்னு யோசிச்சேன்.
அது ரொம்ப மிஸ் பண்றீங்க. உங்களுக்கு அந்த ஒரு ஆசை, அந்த ட்ரீம் இருந்ததுனால இப்போ அதை மிஸ் பண்றீங்க.
மிஸ் பண்றேன்.
வேற ஏதாச்சும் சேட் மூமெண்ட் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி?
நான் எப்படி சொல்றது, ஒரு பையனை LOVE பண்ணேன்.
LOVE பண்ணீங்க.
LOVE பண்ணேன். அந்த பையன் நாங்கள் ரொம்ப 5 வருஷம் LOVE பண்ணேன். ஆனா அந்த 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 எப்படி சொல்றது, அந்த 5 வருஷமும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவனால. கையை எடுத்துக்கின்னு பச்சை குத்தின்னு ரொம்ப இருந்தேன். அதனால அந்த பையன் என்னை ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க.
ஓ, விட்டுட்டு போயிட்டாங்க.
விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா LOVE இருக்கு, ஆனா அவங்க வீட்டுல ஏத்துக்கிற மாட்டேன்றாங்க.
அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன்.
இந்த மாதிரி திருநங்கையா இருக்கிறதால ஏத்துக்கிற மாட்டேன்றாங்க. இதே லேடிஸா இருந்தா ஏத்துக்கிடுவாங்களா சொல்லுங்க?
கரெக்ட்.
ஏன்னா அவங்க திருநங்கையா இருக்கிறதால அவங்க ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இது நான் சொல்றது என்னன்னா, தப்பா நினைக்காதீங்க பாய்ஸ். இந்த மாதிரி திருநங்கை யாரும் ஏமாத்தாதீங்க ஃபர்ஸ்ட். இதே லேடிஸா இருந்தா ஏமாத்திருவீங்களா சொல்லுங்க?
இப்போ அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, நீங்க எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப அழுதுட்டேன். சூசைட் பண்ணலான்னு கூட தோணிச்சு எனக்கு.
சூசைட் பண்ணலாமா?
ஆமா, அதான் சூசைட் பண்ணலாம் அவ்வளோ LOVE பண்ணேன்.
அந்த அளவுக்கு Love பண்ணீங்களா?
சரி இவங்க தான் நம்மளுக்கு லைஃப் லாங் இருப்பாங்கன்னு யோசிச்சேன். ஆனா அது நடக்கல. இதே சென்னையில தான் இருக்கிறாங்க அவங்க. ஆனா நான் இருக்கிறது மதுரை.
இதே சென்னையில தான்.
ஆனா சென்னையில வந்து நான் LOVE பண்ணேன்.
ஆ.
ஆனா அது கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு.
இப்போ அவங்க விட்டு போயிட்டாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு நீங்க போய் அவங்களை தேடி தேடி போனீங்களா?
நாங்க ஒரே ஏரியால தான் இருக்கிறோம். நாங்க எப்பயுமே காலைல நான் பாத்துருவேன் அவங்கள. ஆனா அவங்க எனக்கு சட்டையே பண்ண மாட்டாங்க. நான் அப்படியே சரி பேசுறதும் கிடையாது.
இப்போ உங்ககிட்ட பேசுறதும் கிடையாது.
எப்பயாச்சும் அவங்களுக்கு எப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணா மட்டும் நம்மளுக்கு தேவை, மிச்ச நேரம் அவங்களுக்கு தேவை கிடையாது. எப்படி சொல்றது?
ஸோ இந்த விஷயத்துல ஓகே ஓகே ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ஒரு விஷயம் வந்து உங்க லைஃப்ல வந்து ரொம்ப மிஸ் பண்ணீங்க.
ஆமா, ரொம்ப மிஸ் பண்றேன் நான்.
இப்போ அவங்க வீடியோ பார்த்தாங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ காமனா யாருக்குன்னா என்ன சொல்றேன்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதே திருநங்கை ஆனதெல்லாம் ஏமாத்திட்டீங்க. அடுத்த வாட்டி லேடிஸை LOVE பண்ணா அவங்கள ஏமாத்தாதீங்க. அவங்களாச்சும் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருங்க. எனக்கு அது ஒண்ணு மட்டும் போதும். அவங்க கூட சந்தோஷமா இருந்தா போதும்.